தம்பி Varun, யோகாசனத்தை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம். ம்.
பத்மாசனம் எப்படி பண்றது?
இந்த நான் கடவுள் படத்துல பண்ணுவாரே எப்படியா?
பத்மாசனம் இப்படிதான் பண்ணுவாங்களா? எந்த ஊர் நீங்க?
இல்லையா? அது வேறயா? ஊர் நம்ம ஊர் காரைக்குடி.
காரைக்குடியில பத்மாசனம் இப்படிதான் பண்ணுவாங்களா?
இல்ல அது.
பத்மாசனங்கிறது ரொம்ப சிம்பிளான யோகா தான் இருக்கிறது இல்லையே.
ம். ஆ.
அப்படியே சமணங்கால் போட்டு உட்காந்துட்டு கையை அப்படி மடக்கி வச்சுட்டு உட்காந்தா அதான் பத்மாசனம்.
ஓ! இது நான் பண்ணியிருக்கேன்.
பண்ணிருக்கீங்களா? அதான் பத்மாசனம், சிரசாசனம், வஜ்ராசனம், நிறைய ஆசனங்கள்லாம் இருக்கு.
ம். ம். சரி.
இப்ப தமிழ்நாட்டுல ஒரு ஆசனம் ரொம்ப வேகமா பரவிக்கிட்டு இருக்கு. இந்த போட்டோ பாத்தீங்கன்னா தெரியும்.
என்னது அது? ஓ!
இது இந்த ஆசனத்துடைய பேரு டாஸ்மாக் ஆசனம் அப்படிங்கிறாங்க.
இதானா? ம்.
தமிழ்நாட்டுல மூலை முடுக்குல எங்க போனாலும் தெருக்கு தெரு இந்த மாதிரி ஒரு ஆசாமி வந்து ஆசனத்தை பண்ணிக்கிட்டு இருப்பாங்கிறாங்க.
ஓ! ஜி சொன்னத கரெக்ட்டா நம்ம ஊர்ல தான் தெருக்கு தெரு பண்றாங்க போல. ம்.
ஆமா, முன்னாடி நைட்டு தான் பண்ண ஆரம்பிச்சாங்க இந்த ஆசனத்தை. இப்ப பகல்ல எல்லாம் கூட பார்க்கலாம் அங்க இங்கன்ட்டு.
ம். ஆமா. பகல்லலாம் நடந்துட்டு இருக்கு.
ஆமா, பெண்களை நினைச்சாதான் ரொம்ப பரிதாபமா இருக்கு, வேதனையா இருக்கு.
ஆமா. இந்த
ஆண்கள் வந்து இந்த ஆசனத்தை எல்லாம் பண்ணி சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கு தமிழ்நாடு. ஓகே, ஷோக்ல பீரியட்ல பேசலாம். Welcome to the imperfect show. நான் உங்கள் நண்பன் சிபி சக்கரவர்த்தி.
நான் உங்கள் Varun.
போன வாரம் முழுக்க தமிழ்நாடு முழுக்க மழை பெஞ்சிட்டு சென்னை கொஞ்சம் காட்டு காட்டுன்னு காட்டிட்டு போச்சு. அது ட்ரெய்லர் தான் நினைக்கிறோம். இப்ப என்னன்னா அடுத்த ஐந்து நாட்கள் தமிழ்நாடு முழுக்க கனமழை பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பா சென்னையில வந்து அதிகமான அளவுல மழை பெய்யும்னு இருக்காங்க. அதனால ரொம்ப வந்து ஜாக்கிரதையா இருங்க. வெளியே போறப்ப கொடை ஜர்க்கின்லாம் வந்து எடுத்துட்டு போங்க. என்ன வரும் கரெக்டா? ஓ, நீங்க வந்து இப்பவே அலர்ட் ஆயிட்டீங்களா?
கரெக்ட்டு தான். ஆமா. ஆமா. எல்லாம் ரெடியா வச்சிருக்கேன்.
ஆனா மக்களே, ஜர்க்கின் மட்டும் போட்டு போனீங்கன்னா வந்து நனைஞ்சிடுவீங்க.
ம். ம்.
அதனால நீங்க வெளியே போறப்ப முக்கியமா ஜர்க்கினோட கொடை தான் வந்து அவசியம்.
எப்படி வண்டியில போகும்போது கொடைய புடிச்சிட்டே போவீங்களா? அ. ம்.
வண்டி வரைக்கும் போகணும்னா நனையாம போகணும்னா அது எஸ் அப்கோர்ஸ்.
கொடையே வித்தியாசமா இருக்கு.
அதே அதனால மழைக்கு தேவையான பொருட்கள் கொடை, ஜர்க்கின், மிளகா பச்சி,
ம். ம். சுட சுட பஜ்ஜி எல்லாமே வச்சுங்க.
இளையராஜா பாடல்கள் எல்லாத்தையும் எடுத்து ரெடி ஆகிக்கோங்க.
இளையராஜா பாட்டு. ம்.
தமிழக தலைமை தேர்தல் ஆணையர் சத்யபிரகாஷ் சாகு வந்து விரைவு வாக்காளர் பட்டியல் வந்து வெளியிட்டிருக்காரு. கடந்த ஜனவரி மாதம் வரைக்கும் தமிழ்நாட்டுல ஆறு கோடியே முப்பத்தி ஆறு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரத்தி எட்நூத்தி பதினாறு பேர் இருந்திருக்காங்க வாக்காளர்கள்.
ம்.
இப்ப இந்த மாதத்திலிருந்து இன்னையிலிருந்து அடுத்த மாதம் எட்டாம் தேதி வரைக்கும் வாக்காளர்கள் அந்த பேர்ல வந்து சேர்க்க போறாங்கன்னா, உங்களுக்கு பதினேழு வயசு இப்ப ஆயிருந்தாலுமே சரி, அடுத்த வருஷம் பதினெட்டு வயசு ஆகும்னா நீங்க போய் வந்து அப்ளை பண்ணலாம்.
ம்.
யாருக்காவது வாக்காளர் அடையாள அட்டை இது வரைக்கும் இல்லைன்னா கூட நீங்க போய் வந்து அப்ளை பண்ணலாம். அடுத்த வருடம் ஜனவரி மாதம் திருப்பி வந்து புதுசா வெளியிட போறாங்களாம்.
ஓ!
சனி ஞாயிறு கூட லீவ் இல்லாம இதை செய்ய போறாங்க. வேணுங்கிறவங்க நிச்சயம் வந்து பயன்படுத்திக்கோங்க.
ம். நீங்க இந்த வாக்காளர் டேட்டா சொல்லும்போது இன்னொரு டேட்டா வெளியாயிருக்கு.
ம் ம்
என்னன்னா, இந்தியால வந்து அறுநூத்தி இருபத்தஞ்சு பேருக்கு நேத்து கொரோனா வந்திருக்கு. ஆனா மார்ச் இந்த ரெண்டாயிரத்தி இருபது வந்துச்சுல்ல கொரோனா.
ம்
அதுக்கப்புறம் இப்பதான் நேத்து தான் முதல் முறையா கொரோனானால ஒரு பலி கூட ஏற்படல அப்படிங்கிற தகவல் வந்து வெளியாயிருக்கு.
அப்பாடா, கேட்குற பேர் ரொம்ப சந்தோஷமா இருக்கு பிரதர். ஏன்னா ஃபர்ஸ்ட் அந்த வேவா இருக்கட்டும், ரெண்டாவது வேவா இருக்கட்டும், மூணாவது வேவா இருக்கட்டும், எவ்வளவு பேர் பயந்து போனோம்.
ஆமா.
இந்த நிலைமைக்கு நம்ம திரும்பணும் திரும்பணும் எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருந்தோம், எல்லாரும் வேண்டிக்கிட்டு இருந்தோம்.
ம். ம்.
அந்த நிலைமை வந்து நேத்து வந்து நமக்கு கிடைச்சிருக்கு.
ம்.
கொரோனாவால ஒரு உயிரிழப்பு கூட இல்லைங்கிற நிலைமை வந்து நம்ம எட்டிட்டோம். இருந்தாலுமே நம்ம அஜாக்கிரதையா இருக்கக்கூடாது, கவனம் தேவை.
ஆமா.
மூன்றாவது டோஸ் போடாதவங்க நிச்சயம் வந்து போட்டுக்கோங்க. ஏன்னா தினம் தினம்னு பாக்குறப்ப உலகத்துல பல்வேறு செய்திகள் வந்து படிக்கிறப்ப கொரோனா வந்து எக்ஸா மாறிடுச்சு, எக்ஸ்பயரா மாறிடுச்சு, ஏதோ அந்த ஃபார்முலா மாறிடுச்சுங்க, இன்னும் பயமுறுத்திட்டு தான் இருக்காங்க.
ஆமா. இது போக மங்கி பாக்ஸ் வருது, அது வருதுன்னு ஏதாவது எபோலா அப்படி இப்படின்னு பயமுறுத்திட்டு தான் இருக்காங்க. அதனால கவனமா இருக்கிறது வந்து அவசியம்.
ஆமா, நிச்சயமாக. அதே மாதிரி ஆண்டோனியோ குட்ராஸ் அவர் முக்கியமான விஷயம் வந்து சொல்லியிருக்காரு, இந்த காலநிலை மாற்றத்தால உலக நாடுகள் மிகப்பெரிய பாதிப்பு வந்து ஏற்பட போகுது, எல்லாருமே அலர்ட் ஆயிருந்துக்கோங்க, நாங்க சொல்றது எதுவுமே கேட்கல, அது முன்னெச்சரிக்கை நடவடிக்கை நீங்க எடுக்கலைன்னா எல்லாருமே அழிஞ்சு போயிடுவோங்கிறத சொல்லியிருக்காரு.
ம். ம். ம், ம்.
எல்லா நாடுகளுக்கான எச்சரிக்கை தான்.
ம், ம்.
நேத்தே வந்து தமிழ்நாட்டுல பாலாற வந்து கோளாரா பண்ணி வச்சிருந்தாங்க இந்த அரசியல்வாதிகள்.
ஆமா.
இப்படி எல்லா நாடுகளையும் இதான் வந்து ஒரு கூத்தாவே நடந்துகிட்டு இருக்கு. ஒரு சாண்ட் மாஃபியாங்கிறது சைனா அடுத்து இந்தியாவில தான் இருக்கான். முக்கியமா குறிப்பா பீகார்லயும் தமிழ்நாட்டுல தான் தலைவிரிச்சு ஆடுதான் அந்த சாண்ட் மாஃபியாங்கிறது.
ம்ஹ்ம். ம்.
இது எல்லாமே காலநிலை மாற்றத்தை தான் நமக்கு போய் சேர்க்கும். இது
ஆமா. சுற்றுச்சூழலுக்கு தான் மிகப்பெரிய பாதிப்ப ஏற்படுத்தும் அது.
ஆமா, இயற்கை வளங்களை ஸ்ட்ரா போட்டு இந்த அரசியல்வாதிகளும் இந்த திருட்டுத்தனமான கும்பலும் உறிஞ்சிக்கிட்டு இருக்கு. இது அவங்க வந்து வெளிநாட்டுல போய் இயற்கை வளங்கள் இருக்கிறதுல போய் செட்டில் ஆயிடுவாங்க.
ம்.
நம்ம தான் கடைசியில நடுவுல நிக்கணும். நம்ம சங்கதிகள் தான் எல்லாரும் பாதிக்கப்படுவோம்.
ஆமா.
பொன் மாணிக்கவேல் இருக்காருல்ல,
ப்ரோ அதுக்கு முன்னாடி கொடைய புடிச்சிட்டேவா பேச போறோம் ஃபுல்லா?
ஆடா ஆமா இல்ல மறந்துட்டோம்.
ம்.
ஆஹ் ஓகே,
ஆ வேர்க்குது வேற. <chuckles> ம்.
இருக்குதா? ஆமா, சரி ஓகே. பொன் மாணிக்கவேல் மீது சிபிஐ விசாரணை தேவைன்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றம் வந்து உத்தரவு போட்டிருக்காங்க.
ம்.
என்ன ரீசன்னா, ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு பழவூர் அப்படிங்கிற ஊர்ல பதிமூணு ஐம்பொன் சிலைகள் வந்து காணாம போகுது. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு விருதுநகர்ல ஆறு சிலைகள் மட்டும் மீட்கப்படுது. இந்த மீட்கப்பட்ட சிலையும் சர்வதேச சதிகும்பலோட சேர்ந்து இங்க இருக்கிறவங்களே பல கோடி ரூபாய்க்கு வித்துட்டதா ஒரு புகார் எழுந்தது.
ம். ஓ.
இதை வந்து விசாரிக்க வந்து உத்தரவு போடுறாங்க. விசாரிக்கிறப்ப என்ன தெரிஞ்சதுன்னா, துணை கண்காணிப்பாளர் காதர் பாஷாவும் சிறப்பு உதவி காவல் ஆய்வாளர் சுப்புராஜும் சேர்ந்து முறைகேட்டில் ஈடுபட்டிருக்காங்கிறத கண்டுபிடிக்கிறாராம் பொன்மாணிக்கவேல். அதனால ரெண்டு பேரையுமே கைது பண்ணி பணியிடை நீக்கமும் பண்ணிட்டாங்க. ஆனா காதர் பாஷா தரப்புல உயர்நீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்தாங்க. அவர் வந்து பொன்மாணிக்கவேல் மீது தொடர்ந்து நிறைய புகார்லாம் வந்து கொடுத்திருந்தாங்க.
ம்.
இதை விசாரிச்ச உயர்நீதிமன்றம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, சிபிசிஐடி விசாரணை தேவைன்னு தான் காதர் பாஷா சொன்னாரு. அதையும் தாண்டி உயர்நீதிமன்றம் வந்து சிபிஐ விசாரிக்கணுங்கிற உத்தரவு போட்டிருக்காங்க.
ஓ.
இப்ப சிபிஐ இந்த வழக்கு வந்து எடுத்துட்டு தான் வந்து சொல்றாங்க. எஃப்ஐஆர் வந்து பதிவு பண்ணப்பட்டதா வந்து சொல்றாங்க பொன்மாணிக்கவேல் மேலேயே.
பொன்மாணிக்கவேல் மேல. ம், ம்.
ஏன்னா பொன்மாணிக்கவேல் அப்ப வந்து தீனதயாளனுக்கு ஆதரவாக செயல்பட்டாரு, அவரை காப்பாற்றணும் தான் எங்களையும் பலிகாடாக்கிட்டான்னு சொல்லிட்டு காதர் பாஷா தரப்புல இருந்து புகார் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு.
ம். ஓ!
இப்ப சிபிஐ விசாரணையில என்ன நடந்திருக்குன்னு தெள்ள தெளிவா வந்து தெரியும்.
ம்ஹ்ம்.
ஆனா பாத்தீங்களா, சில காணாம போச்சு, கண்டுபிடிக்கிறவங்களே இவங்கதான்.
ம்.
இவங்களே சர்வதேச கும்பல் கூட சேர்ந்து வெளிநாட்டுல வித்துருக்காங்கன்னா வேலியே வந்து பயிரை மேய்ஞ்ச கதையாயிருச்சுல இது.
ஆமா. ம்.
ம்.
ஆனா இன்னைக்கு பொன்மாணிக்கவேல் பிரஸ் மீட்ல என்ன சொல்லியிருக்காருன்னா, நூறு சதவீதம் நான் நேர்மையா தான் இதெல்லாம் பண்ணேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
என் மேல எந்த குற்றமும் இல்ல.
ஓகே
திட்டமிட்டு மாட்டி விடுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஓகே மொத்தத்துல சர்வ-, நம்ம இப்ப யாருமே வந்து குற்றம் சொல்லல.
ம். ஆமா. ம்.
ஆனா மொத்தத்துல வெளிநாட்டுல வித்துருக்காங்க அந்த இதை.
ம்.
சிபிஐ விசாரணையில உண்மை என்னங்கிறது தெள்ள தெளிவா தெரிய, தெரிய வரும்.
ஆமா. இதே மாதிரி பேங்க் மோசடி ஒண்ணு வந்து நடந்திருக்கு. ஆர்பிஐ வந்து சென்னை காவல் ஆணையர்கிட்ட ஒரு புகார் கொடுத்திருக்காங்க.
ம்.
அந்த புகாரை வச்சு சென்னை குற்ற பிரிவு வந்து போலீசார் போய் அந்த அம்பத்தூர்ல ஒரு பேங்கை புடிச்சிருக்காங்க. அது என்ன பேங்க்னா, Rural and agriculture farmers cooperative bank அப்படிங்கிற பேர்ல கூட்டுறவு வங்கி, போலி கூட்டுறவு வங்கி ஆர்பிஐ சான்றிதழோட நடத்திட்டு இருந்திருக்காங்க.
ம். ம். ம்.
அது யாரா அது அப்படின்னு போய் விசாரிக்கும் போது தான் தெரிஞ்சிருக்கு. அது அம்பத்தூர்ல மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல வந்து ஒன்பது இடத்துல, மதுரை, திண்டுக்கல், நாமக்கல், சேலம், திருவண்ணாமலைன்னு ஒன்பது இடத்துல இந்த மாதிரி பிரான்ச் வச்சிருக்காங்க.
ம்.
இந்த பேங்க்கு வேலையில சேரணும்னு ஆசையா இருப்பாங்கல்ல, அவங்க கிட்டலாம் ஒரு ரெண்டு லட்ச ரூபால இருந்து ஏழு லட்ச ரூபா வரையும் பணம் வாங்கிட்டு அவங்கள உயர் அதிகாரிகளா உட்கார வச்சிருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு கீழே ஒரு நூறு பேர்கிட்ட ஊழியர்கள்லாம் வந்து சேர்த்திருக்காங்க வேலைக்கு.
ம்.
அப்படியே பேங்க் எப்படி இருக்குமோ அதே மாதிரி நடத்தியிருக்காங்க.
ம்.
ஆறு புள்ளி அஞ்சு சதவீத வட்டியோட விவசாய கடன்லாம் வேற கொடுத்துருக்காங்க.
ஓ, இதுல கடன் வேற.
ஆஹ்
எப்பயும் இந்த மாதிரி போலி பேங்க் ஆரம்பிச்சாங்கன்னா வாங்க தானே செய்வாங்க.
இவங்க கொடுத்துட்டு திரும்ப வேற வகையில வாங்கியிருக்காங்க, மிரட்டி மோசடி பண்ணி வாங்கியிருக்காங்க.
ம்.
அதுபோக சேவிங் ஸ்கீமு, டெபாசிட் ஸ்கீமு, நகைக்கடன்னு சொல்லி நிறைய பணம் வாங்கவும் செஞ்சிருக்காங்க. பணம் நகைன்னு நிறைய வாங்கி உள்ள போட்டிருக்காங்க.
ம்.
போட்டுட்டு இப்ப என்ன ஆயிடுச்சு, இந்த கம்ப்ளைண்ட்டுக்கு அப்புறம் அம்பத்தூர்ல பிடிச்சோன்னா அது யாருன்னா அந்த தலைவர் வந்து சந்திரபோஸ்னு ஒருத்தர்.
ம்.
அவர் லண்டன்ல எம்பிஏ படிச்சுட்டு ஒரு பேங்க்ல வேலை பார்த்திருக்காரு. அங்கங்க கத்துக்கிட்ட வித்தையெல்லாம் இங்க கொண்டு வந்து மொத்தமா இறக்கி ஒன்பது இடத்துல பேங்க் ஆரம்பிச்சிட்டாரு.
ம். இவ்வளவுதானே பேங்கோடைய ப்ரொசீஜர், இதா பாருங்க நானே ஆர்பிஐ பர்மிஷன் இல்லாம ஆரம்பிப்பேன் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காரு.
ஆஹ் ஆஹ் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காரு.
சரி, அவருக்கு தெரியுது போலி பேங்குன்ட்டு.
ம்
அங்க வேலை செஞ்ச உயர் அதிகாரிகளா தெரியுமா தெரியாத உயர் அதிகாரிகளுக்கு?
தெரியாது, முக்காவாசி பேருக்கு தெரியாதான். அவங்க நம்ம பேங்க்ல வேலை பார்க்குறோம், நம்ம மேனேஜரா இருக்கோம்னு பெருமையா சொல்லிட்டு இருந்திருக்காங்க.
ஆ. நம்ம பேங்க் எம்ப்ளாயி காலரை உயர்த்துங்கள் அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்காங்க.
ஆஹ் ஆமா, ஆர்ஏஎஃப்சி பேங்க்ல வேலை பார்க்கறேன் அப்படின்ட்டு இருக்காரு.
சொல்றப்ப ஒரு மாதிரி எலைட்டா இருக்குல்ல, கெத்தா வேற இருக்குல்ல.
ஆமா, ஆனா அது கேட்டிருக்கலாம், யாராவது கேட்டிருப்பாங்கல்ல, இப்படிலாம் பேங்க் இருக்கானா, அப்பயாவது அவங்க சுதாரிச்சிருக்கணும்.
ஆமா.
ஆஹ் சுதாரிக்கல. இப்ப வந்து அங்க அவர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க சந்திரபோஸை.
ம்.
அம்பத்தூர்ல மட்டும் ரெண்டு கோடி ரூபாய் எடுத்திருக்காங்களாம். மூவாயிரம் கஸ்டமர்ஸுக்கு மேல இருக்கதா சொல்றாங்க.
ம்.
ஒன்பது இடங்கள்லயும் எவ்வளவு பணம் வருதுங்கிறது அடுத்தடுத்து விசாரணையில தெரிய வரும்.
ஆமா. என்னன்னா காவல்துறை தான் புடிச்சிருக்காங்க.
ம்.
ஆனா காவல்துறை யார் இன்ஃபார்மரா இருந்திருக்காங்கன்னா ஆர்பி தான் இன்ஃபார்மரா இருந்திருக்கு.
ம்.
இது என்ன நம்ம இதுலயே வரலையே, என்ன பண்றாங்கன்ட்டு.
ம்.
அதுக்கு பிறகுதான் காவல்துறை வந்து ஹேண்ட்ஸ் அப் அப்படிங்கிற போய் இது பண்ணிருக்காங்க. ஆக்சுவலி காவல்துறையே முன்னாடி பண்ணிருக்கணும், ஆர்பிஐ சொல்றதுக்கு முன்னாடியே பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க கெத்து.
ஆ. ஆமா.
உயர் சாதி ஏழைகளுக்கான அந்த பத்து சதவீத இடஒதுக்கீடு செல்லும் சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் வந்து தீர்ப்பு கொடுத்துட்டு இருந்தாங்க. நூற்றாண்டு பின்னடை வந்து ஏற்படுத்துங்கிற மாதிரி வந்து முதல்வர் மு க ஸ்டாலின் அறிக்கையில வந்து கொடுத்திருந்தாரு.
ம்.
இப்ப என்னன்னா சட்டமன்றம் அந்த அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்ட ஏற்பாடு செஞ்சிருக்காரு. பன்னெண்டாம் தேதி தலைமைச் செயலகத்துல நாமக்கல் கவிஞர் அந்த அரங்குல வந்து நடக்கும்.
ம்.
ஒவ்வொரு கட்சி சார்பாக ரெண்டு ரெண்டு பிரதிநிதிகள் வந்து கலந்துக்கலாம்னு வந்து சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் என்னன்னா துரைமுருகன் வந்து மறுசீராய்வு மனு நாங்க தாக்கல் செய்ய போறோங்கிறத வந்து சொல்லியிருக்காரு. இவர் அனைத்து கட்சி கூட்டம் கூட்டுறாரு. திமுக இருக்கிற மிக முக்கியமான கூட்டணி கட்சி வந்து காங்கிரஸ் தான்.
ஆமா.
ஆனா காங்கிரஸ் வந்து இந்த தீர்ப்பை வந்து ரொம்ப வரவேற்று வந்து பேசியிருக்காரு. கே எஸ் அழகிரி அறிக்கையை வந்து கொடுத்துருக்காரு. ஆனா ஜோதிமணி காங்கிரஸ் தான் இருக்காங்க, அவங்க வந்து வேற மாதிரி வந்து ட்வீட் போட்டு சலசலப்பு கிளப்பியிருக்காங்க.
ஆமா. ஆமா. இது வந்து பொருளாதார இடஒதுக்கீடு வந்து சமூக ஒடுக்குமுறையை வந்து புறந்தள்ளிட்டு இது பண்ண மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க.
ம்.
அதே மாதிரி கார்த்திக் சிதம்பரமும் வந்து இது சரியா வரைமுறையே பண்ணல, இது எந்த வகையிலையும் சமூக பொருளாதாரத்தை மேம்படுத்த உதவாது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். ஆதரவு ஒரு பக்கம் இருக்கு, எதிர்ப்பவர்களும் வந்து இருக்காங்க.
ம்.
ஓகே, அனைத்து கட்சி கூட்டத்தில் என்ன முடிவெடுப்பாங்கிறத பொறுத்திருந்து பேசுவோம். பிரதமர் மோடி பதினொன்னாம் தேதி திண்டுக்கல் வராரு.
ம்.
காந்தி கிராம கிராமிய அந்த பல்கலைக்கழகத்துல பட்டமளிப்பு விழாவில வந்து கலந்துக்கிறாரு. எப்பயுமே வந்து மோடி தமிழ்நாடு வர்றாருன்னா ரெண்டு பேர் ரொம்ப குஷி ஆயிடுவாங்க அப்பாயின்மெண்ட் கேட்டு.
ம். ம், ம்.
இரட்டையர்கள், இணைய பிரியாத இரட்டையர்கள்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா.
இரட்டை குழல் துப்பாக்கி இப்ப பிரிஞ்சு பிரிஞ்சு மாறி மாறி வந்து சுட்டுக்கிட்டு இருக்காங்க.
சுட்டுக்கிட்டு இருக்கு. ம்.
OPS அண்ட் EPS ரெண்டு பேருமே தனித்தனியாக பிரதமர்கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்காங்களாம். பிரதமர் அலுவலகத்துல எந்த முடிவுமே சொல்லலையாம்.
ஓ!
ஆனா கடைசியா ஒண்ணே ஒண்ணு வந்து சொல்லப்பட்டிருக்கு, நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் கொடுக்குறோம், இல்லாட்டி அப்பாயின்மெண்ட் ரெண்டு பேருக்குமே கிடையாதுங்கிறத திட்டவட்டமாக மோடி தரப்புல இருந்து சொல்லப்பட்டிருக்கான் இவங்க ரெண்டு பேருக்குமே.
ஓ! ஓ! அப்ப ரெண்டு நாளைக்குள்ள ரெண்டு பேரும் ஒண்ணா சேர்ந்துட்டாங்கன்னா அப்பாயின்ட்மென்ட். இல்லன்னா கிடையாது. அ.
இதெல்லாம் நடக்கிற காரியமா? அந்த ரெண்டு நாள்னு சொல்லல அவங்க, பொதுவா அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சுதான் பார்க்க ஜி ஆசைப்படுறாருங்கிற மாதிரி அலுவலகத்திலிருந்து பதில் வந்து சொல்லப்பட்டிருக்கான்.
ம். ம். ஆமா. அவர் வர்றாருல்ல ரெண்டு நாள்ல.
ஆமா, அதேதான்.
அதுக்குள்ள சேர்ந்தா தான் பார்க்க முடியும்.
ஆனா என்னன்னா செப்டம்பர் இருபதாம் தேதி எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை பார்த்துட்டு வந்துட்டாரு.
ம். ஆமா.
ஆனா OPS அது கூட கிடைக்கவே இல்லை. ஆனா பதினொன்னாம் தேதி மிஸ் ஆனாலும் ஆகும், பன்னெண்டாம் தேதி எனக்கு மிஸ் ஆகாதுன்னு சொல்லி ரெண்டு பேருமே நினைக்கிறாங்க.
ம். ம்.
ஏன்னா பன்னெண்டாம் தேதி அமித்ஷா வந்து சென்னை வராரு, ரெண்டு பேருமே தனித்தனியா அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்காங்க, தனித்தனியா அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டதாகவும் சொல்றாங்க.
ஓ! ஓ! அப்ப ரெ ரெண்டாவது ஜிய பாத்துரலாம்.
ஆமா, பெரிய ஜி பார்க்க முடியல என்ன, நம்ம லீடரை பார்க்க முடியல, அசிஸ்டன்ட் லீடரையா பார்த்து பேசிடுவோங்கிறாங்க அவங்க.
ம். ஓ! OPS இன்னொரு விஷயம் பேசியிருக்காரு பார்த்தீங்களா?
ஆமா,
சின்னம்மா, சின்னம்மான்னு உருகியிருக்காரு. ஒரு முப்பது செகண்ட் வீடியோல மூணு தடவ சின்னம்மான்ட்டு இருக்காரு.
ம், இனிமேட்டு வந்து முந்நூறு வார்த்தை சொல்லுவாப்புல, மூச்சுக்கு மூச்சு சொல்லுவாப்புல.
சொல்லுவார் போல. ஆமா. அதுவும் எடப்பாடிய தான் கிண்டல் பண்ணியிருக்காரு.
ம்.
என்னன்னா, இவரு சின்னம்மா யாரு கூவத்தூர்ல உட்கார வச்சு இவர முதல்வராக்குனா சின்னம்மா தானே.
ம்.
சின்னம் தவழ்ந்து வந்தவர தட்டி குடுத்து இப்படி புடிச்சு இழுத்து முதல்வராக்குனது யாரு?
ம்.
அப்படின்னு வந்து கேட்டிருக்காரு.
கேட்டிருக்காரு.
சின்னம்மாவுக்கு துரோகம் பண்ணிட்டாரு இவரு. இவர் தான் நம்பிக்கை துரோகின்னு இருக்காரு.
சரி, தவன் வந்து முதல்வராக ஆனார்ல, அப்புறம் அவருக்கு கீழே ஏன் வந்து ஒரு ஒரு மூணு வருஷம் மூன்று வருஷம் துணை முதல்வராக இருந்தாரு?
ம். அத கேட்டா எதுவும் வாய தொறக்க மாட்டாரு. இவரு அவருக்கு வேணுங்கிறத மட்டும் பேசுவாரு.
அதேதாங்க, இவர் ஆக்சுவலி தர்ம யுத்தம் நடத்தினது சசிகலா சிஎம் ஆகக்கூடாதுன்னு தர்ம யுத்தம் நடத்தினாரு.
ஆ. ம். ம்.
அப்ப ஆதரவா இருந்தது யாருன்னா எடப்பாடி பழனிசாமி.
ஆமா.
இப்ப பாருங்க, அஞ்சு வருஷத்துல காட்சிகள் எல்லாம் மாறி எதிரிகள் நண்பர் ஆயிட்டாங்க, நண்பர்கள் வந்து எதிரி ஆயிட்டாங்க.
ம். ஆமா. காட்சிகள் மாறுனாலும் ஒரு விஷயம் மட்டும் மாறல. இன்னும் தர்ம யுத்தத்த நடத்திக்கிட்டு இருக்காரு. நேத்தும் சொல்லியிருக்காரு. திருச்சியில ஒரு இட பத்திரிகையாளர் சந்திச்சப்ப, தர்ம யுத்தத்த நான் நடத்திக்கிட்டு இருக்கேன்.
ம்.
சட்ட விதிகள காப்பாத்துவேன் அப்படின்ட்டு இருக்காரு.
தர்ம இது ஜெயக்குமார் தான் சொல்லியிருக்காப்புல, அது தர்ம யுத்தம் கிடையாது, கர்ம யுத்தம் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசியிருக்காரு.
ஆ. ஆ. ஆத்தாடி என்னைய குத்திருவீங்க போலயே இந்த கொடைய வச்சு. அ. ம்.
ஓகே, இன்னொரு விஷயம் என்னன்னா, எப்பயுமே வந்து மத்திய அமைச்சர்கள் பிரதமர் மோடி தான் புகழ்ந்து புகழ்ந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க.
ம். ம். ஆமா.
இப்ப நிதின் கட்காரி மன்மோகன் சிங் வந்து புகழ்ந்து பேசியிருக்கார்.
ஆமா. மன்மோகன் சிங் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஒண்ணுல நிதியமைச்சரா இருந்தப்ப பொருளாதார சீர்திருத்தத்த கொண்டு வந்தாரு.
ம். ம்.
அதுலயும் அந்த தாராளமயமாக்கல் கொள்கை இருக்குல்ல, அது வந்து ஒரு மகத்தான கொள்கை.
ம். ம். ம்.
அதனால ஏழைகள், விவசாயிகள்லாம் பண பயனடைஞ்சாங்க.
ம்.
நான் கூட அப்ப மகாராஷ்டிரால அமைச்சரா இருந்தேன்.
ம்.
எனக்கு கூட ரோ ரோடு போடுறதுக்கு நிதியெல்லாம் அந்த கொள்கையால தான் கிடைச்சது அப்படின்னு சொல்லி மன்மோகன் சிங்க புகழ்ந்திருக்காரு.
புகழ்ந்திருக்காரு. ஏன்னா நிதின் கட்கரி தான் அடுத்து பிரதமராகலாம் நான் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு.
ம்.
ஆனா அங்க மேல இருக்கிற ரெண்டு ஜீன் தான் வேணாம்னு சொல்றாங்களாம்.
ஓ! ஒருவேளை காங்கிரஸ்க்கு போய் பிரதமர் ஆயிரலாம்னு பாக்குறாரா?
மேபி வேற ரூட் எடுக்கிறாரான்னு தெரியல. ஆனா ஆ.
இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காரு. உங்க வ- தலைவர் அந்த வார்த்தையே சொல்ல மாட்டாரு. இவர் ஆனா அதை சொல்லியிருக்காரு. என்னன்னா, இந்த தாராளமயமாக்கல் கொள்கை வந்து எப்படி நாட்டை மேம்படுத்துங்கிறதுக்கு சீனா தான் சிறந்த உதாரணம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம், ம். ம். சரி, அந்த வார்த்தையே சொல்ல மாட்டாங்க. அது வந்து எங்களுக்கு பிடிக்காதுன்னு கிடையாது, பயம்னு கிடையாது.
ம்.
ஆனா எங்களுக்கு அந்த சீனாங்கிற வார்த்தை மட்டும் வேணாம்.
ம்.
ஆனா எங்களுடைய செஸ்ட் வந்து ஃபிஃப்டி சிக்ஸ் இன்ச்சு கரெக்டா?
ஆமா, வேணாம். Correct, correct. ஆ.
மிரட்டு மிரட்டு.
ம்.
இன்னொன்னு என்னன்னா, டெல்லியில வந்து ஆம் ஆத்மி இருக்காங்கல்ல, அரவிந்த் கெஜ்ரிவால் மேல அப்படி ஒரு கிளீன் இமேஜ் இருக்கு.
ம். ஆமா. ம்.
அரவிந்த் கெஜ்ரிவால் அப்படியே ரொம்ப சிம்பிளான ஒரு மேன், அடுத்து தூய்மைப்படுத்திடுவாரு, ஊழல் இல்லாத படைச்சிருவாரு நாட்டை அப்படின்லாம் சொல்றாங்கல்ல.
ம், ம், ம். ம்.
ஆனா ஒரு மேல மிகப்பெரிய புகார் வந்து கொடுத்திருக்காரு சுகேஷ் சந்திரசேகர். இவர் யாருன்னா, தினகரனுக்கு வந்து இந்த ரெட்டலை நான் வாங்கி கொடுத்துருவேன்னு சொல்லிட்டு தேர்தல் அதிகாரிகளுக்கே லஞ்சம் கொடுத்த வழக்குல சிறையில இருக்காப்புல.
ஆமா. ஆ. ஆமா.
சிறையிலேயே அமைதியா இருந்திருக்காங்கல்ல, அங்க போயும் ரெண்டு மூணு தொழிலதிபர்கள் அவங்க பண முறைகேடு பண்ணி ஜெயில இருந்திருக்காங்க.
ம். ஆமாமா.
உங்களுக்கு நான் பெயில் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட இருந்து பணத்தை ஆட்டையை போட்டிருக்காரு, இருநூறு கோடி.
எங்க இருந்தாலும் ஆட்டைய போடுவேன்னு ஆட்டைய போட்டிருக்காரு. ஆனா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆம் ஆத்மி என்கிட்ட நிறைய பணம் வாங்கியிருக்காங்க, ஐம்பது கோடி ரூபா நான் கொடுத்துருக்கேன் ஆம் ஆத்மி கட்சிக்கு, அதை வெளியே சொல்லக்கூடாது விசாரணையிலன்னு என்னை மிரட்டினாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். ம். ஆமா.
அப்புறம் அப்ப சிறைத்துறை அமைச்சர், அந்த திகார் ஜெயில் வந்து டெல்லி அரசு கீழே வர்றதுனால சிறைத்துறை அமைச்சர் சத்யேந்திர ஜெயின் வந்து என்கிட்ட பத்து கோடி ரூபா வாங்கினாரு.
ம்.
அப்ப இருந்த டிஜிபி வந்து என்கிட்ட, சிறைத்துறை அந்த அதிகாரி வந்து என்கிட்ட பன்னெண்டரை கோடி ரூபா வாங்கினாரு அப்படின்லாம் சொல்லியிருக்காரு.
ம். சிறையில சொகுசு வாழ்க்கை வாழ்-, வாழ்றதுக்காக கிட்டத்தட்ட இருபது கோடிக்கு மேல செலவு பண்ணியிருக்காரு சுகேஷ் சந்திரசேகர்.
ம். ஆமா.
அதை தானே என்னை எம்பி வேற ஆக்குறதா சொன்னாங்க, அரவிந்த் கெஜ்ரிவாலே வந்து சொல்லியிருக்காரு.
ம்.
அதனால ஐம்பது கோடி நான்லாம் கொடுத்துருக்கேங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற துணைநிலை ஆளுநர் கடிதம் எழுதியிருக்காரு.
ம். கடிதம் எழுதியிருக்காரு. இதுல இன்னொரு வேடிக்கை என்னன்னா, அவர் குற்றம் சாட்டுறாருல சத்யேந்திர ஜெயின், அவரே ஜெயில தான் இருக்காரு.
ம்.
திகார் சிறையில அவர் இருக்காரு. ஒரு பண மோசடி வழக்குல வந்து அவரு சிறையில இருக்காரு.
ம்.
சிறையில இருக்கும்போது கூட என்னை மிரட்டினாருன்னு சுகேஷ் வந்து சொல்லியிருக்காரு. இப்ப.
சொல்லியிருக்காரு, என்னோட உயிருக்கு வந்து ஆபத்து இருக்கு இந்த ஆம் ஆத்மினாலையும் கெஜ்ரிவால் குரூப் குரூப்னாலையும், அதனால உடனடியா நீங்க வந்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவு நீங்க போடணும், நான் உண்மையெல்லாம் வெளியே சொல்லணுங்கிற மாதிரி வந்து அவர் வாக்குமூலமே கொடுத்திருக்காரு, கடிதம் எழுதியிருக்காரு டெல்லியுடைய துணைநிலை ஆளுநருக்கு.
ம். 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 கொடுத்திருக்காரு. ம். இப்ப பிரஸுக்கு எழுதின கடிதத்துல என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு?
ம்.
தமிழ்நாட்டுல இருக்க சில எம்எல்ஏஸை வந்து என் கட்சிக்கு விலைக்கு வாங்கி கொடுங்கன்னு சொல்லி கெஜ்ரிவால் சொன்னதாகவும் சொல்லியிருக்காரு.
ஓ, அவத்துல அவரும் வந்து பிஜேபியோட பி டீம் மீட்டுங்கிறாங்களா, அதே ஃபார்முலா தான் அவரும் பயன்படுத்துறாரு.
அப்புறம் நான் ஆ ஆமா, அதே ஃபார்முலா, எம்எல்ஏ விலைக்கு வாங்கி என்கிட்ட கொடுத்துரு அப்படின்ட்டு இவரை யூஸ் பண்ணியிருக்காரா அவரே சொல்லியிருக்காரு. அப்புறம் என்னோட ஹோட்டல்லாம் வந்து விருந்துலலாம் கலந்துக்கிட்டாரு கெஜ்ரிவால்னு பயங்கரமா குற்றச்சாட்டி இருக்காரு.
ம்.
ஆனா கெஜ்ரிவால் என்ன சொல்றாருன்னா, இது வந்து குஜராத் தேர்தலில் நாங்க ஜெயிச்சிருவோம்னு தெரிஞ்சுதான் இப்படி பண்ணிட்டு இருக்காங்க.
குற்றச்சாட்டு. ம். ம்.
எப்பயும் வந்து குற்றவாளிகள தான் கட்சியில சேர்ப்பாங்க. அது மாரி இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து சுகேஷ சேர்த்துருவாங்க கட்சியில.
ம்
அவர் ஜெயில்ல இருந்தே இந்த தேர்தலுக்கு பிரச்சாரம் பண்றதா வந்து ஆம் ஆத்மியினர்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அந்த செய்தியில தொடர்ச்சியா படிக்கிறப்ப ஒண்ணே ஒண்ணு தெரியுது, இதுல என்னமோ இருக்கு, முற்றிலும் வந்து மறுக்க முடியாது.
ம். ம். இருக்கு. ம்.
விசாரணையில தான் உண்மை தெரியும்.
ஆமா.
ஓகே, சிபிஐ எடுத்து விசாரிச்சாங்கன்னா வெளிவரும், பார்ப்போம்.
பாப்போம்.
இந்தியாவின் ஐம்பதாவது தலைமை நீதிபதியாக சந்திரசூட் வந்து இன்னைக்கு பதவி ஏற்றிருக்காரு. முறைப்படி பிரசிடென்ட் திரௌபதி முர்மு வந்து சந்திரசூட்டுக்கு பதவி பிரமாணம் வந்து செஞ்சு வச்சிருக்காங்க. இன்னையிலிருந்து அடுத்த ரெண்டு வருடங்களுக்கு சந்திரசூட் தான் தலைமை நீதிபதி. பல முக்கியமான வழக்குகள்லாம் வந்து விசாரணைக்கு வர இருக்கு.
ஆமா.
ஏன்னா அடுத்த ரெண்டு வருடங்கிறது இந்தியாவுக்கே ரொம்ப ஒரு முக்கியமான ஆண்டு. ஏன்னா தேர்தல் வேற வர வேண்டியது இருக்கு.
ம்.
அது அது சம்பந்தமா பல வழக்குகள்லாம் வேற அங்க போகும்.
ம்.
இவர் கையில தான் ஒட்டுமொத்த இந்தியாவே இருக்குன்னு சொல்லலாம் பிரதர்.
அ ஆமா. இந்திய அரசியலே அடங்கியிருக்கு.
ம் ம் அவர் வாழ்த்துக்களை நம்ம வந்து சொல்லிக்கலாம்.
ம்.
ஆறு வருஷத்துக்கு முன்னாடி இந்நேரம் என்ன பண்ணிட்டு இருந்த?
வேலைக்கு லீவ் போட்டுட்டு ஏடிஎம் வாசல்ல நின்னுகிட்டு இருந்தேன்.
கரெக்டு.
ம்.
உங்களுக்கு வாரிசா இல்ல துணிவா ப்ரோ?
சாம்பார் ப்ரோ. பொங்கலுக்கு எப்பவுமே சாம்பார் தான் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். எஸ்பிஐ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு நிதியாண்டின் செப்டம்பர் காலாண்டில் பதினாலாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ஒருங்கிணைந்த நகர லாபமாக பெற்றுள்ளது.
லாபகரமா இயங்குதேன்னு உங்களுக்கு ஆச்சரியம். லாபகரமா இயங்குவத இன்னும் விட்டு வச்சிருக்காங்களேன்னு எனக்கு ஆச்சரியம்.
இபிஎஸ்க்கு அணிவிக்கப்பட்ட ஆப்பிள் மாலையை பங்கு பிரித்த அதிமுகவினர்.
அத கூட முழுசா அவருக்கு கிடைக்கலையா?
அதுல கூட பங்கா?
ம். விருது யாருக்குண்ணா?
OPS அண்ட் இபிஎஸ்க்கு OPS சொல்லியிருக்காரு, தலைமையில நிறைய பேர் ஏதோ பிரச்சனை இருக்க மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க அதிமுக தலைமையில, அது எல்லாமே மாயை, கட்சி ஏன் கண்ட்ரோல்ல தான் இருக்குன்னு மனுஷன் வந்து பேசியிருக்காப்புல.
ம். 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 ஆ அப்படியா? அது அவருக்கே தெரி தெரியாதுல்ல.
மாயா சாயா எல்லாம் மாயா அப்படிங்கிற மாதிரி இருக்குல்ல,
ம். சாயா. அவருக்கு சாயா கூட செட் ஆகும். டீ போட்டுட்டு இருந்தாரு.
சாயா செட் ஆகும்.
ம்.
ஏன்னா சீனியர் சாயாவை வந்து பாக்குறதுக்கு ஜூனியர் சாயாவுக்கு அனுமதி கொடுக்கல,
ஆ அதனால சாயாங்கிறதும் செட் ஆகும். மாயாங்கிறதும் செட் ஆகும்.
அதனால ரெண்டையும் சேர்த்து மாயா சாயாங்கிறது கிடையாது, எல்லாம் மாயா, எல்லாம் மாயா.
ஆ எல்லாமே மாயை. ம். நல்ல விருது. அப்படியே ஒரு யோகாசனத்த பண்ணி விடுங்க.
யோகாசனம் யோகாசனம் பண்ணி இப்ப என் கால் கை உடையணும், அதை நீ பார்த்து சந்தோஷப்படணும், அதானே வருண்?
ம். உடையாது பண்ணுங்க. அப்படிலாம் இல்ல ப்ரோ. பண்ணி காட்டுங்க ஏதாவது.
பண்ணி காட்டுறேன், நாளைக்கு பண்ணி காட்டுறேன்.
ம்ஹ்ம்.
நான் நல்லா பண்றேன் நீ.
ம்.
ஓகே, நன்றி, வணக்கம்.
நன்றி.
தெருக்கு தெரு நம்ம குடிமகன்கள் ஒரு ஆசனம் ஆசனம் பண்றாங்க.
ஆ.
அந்த ஆசனத்துடைய பேரு வந்து
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது? அஹ், அவன் தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வேடிக்கை பார்க்கறானே.
Four pieces. It's not enough.
பத்தி கேள்விப்பட்டிருக்கேன்.
கேள்விப்படுவாங்க. ஓகே, அது என்ன நிறைய ஆசனம்.
Okay.
தம்பி Varun, யோகாசனத்தை பத்தி எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம். ஆமா, அந்த நான் கடவுள் ஆர்யா பண்ணுவாரு அதானே?
பத்மாசனம்.
இல்லையா?
தமிழ்நாடு முழுக்க நாளையிலிருந்து அடுத்த ஐந்து நாட்கள் மழை பெய்யும்னு வந்து சொல்லியிருக்காங்க. யோ என்னையா பண்ணிருக்க நீ?
அப்ப ரியாக்ஷன் தமிழ்நாடு முழுக்கெல்லாம் என்ன ரியாக்ஷன் கொடுக்குறது?
ஆ, வீட்டு குடியா.